ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஓசியா எழுதின புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, எப்ராயிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நீங்கள் கலங்கி போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்கள் வலது கையை பிடித்து பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகும்போது ஆண்டவர் அவர்களை கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம் மேல் வசனங்களை பார்க்கும்போது. ஆனால் ஆண்டவர் எப்ராஹிமை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று. ஓசியா பதினொன்னாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை கூட வாசிக்கும் போது, அவன் கையை பிடித்து பழக்க பண்ணினேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எப்ராஹிம் கூட இருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த காரியம் நடக்கவில்லை, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்னை இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி விட்டு விலகுவேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போய் விடாதீர்கள், கலங்கி போய் விடாதீர்கள், தவித்து விடாதீர்கள். இது நடக்குமா நடக்காதா என்று நீங்கள் கலங்கி போய் இருக்கிறீர்களா? உன்னை நான் எப்படி கைவிட முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் இந்த வேத வசனத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், இதை நம்புங்கள், அவரோடு கூட நீங்க சார்ந்து கொள்ளுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை நடத்துவார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்க எங்களுக்கு கொடுத்த வேத வசனத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவர், ஆண்டவர் ஒருவேளை எங்களை கைவிட்டு விட்டாரோ, ஒருவேளை இந்த காரியம் நடக்க வாய்ப்பில்லையோ என்று சோர்ந்து போய் தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர், ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஆண்டவரே, அன்றைக்கு எப்ராஹிமை பார்த்து சொன்ன தேவன் இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க பார்த்து சொல்லுகிறீரப்பா, எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? மகனே, மகளே, உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன் சூழ்நிலை எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படியாய் அவர்களை அப்பா நீங்க கைவிட்டு விடாமல் அப்பா அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஏங்கி தாங்கி நடத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.